அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகளினுடைய புராணத்திலே நாம் பல்வேறு அற்புதங்களை அவர் நிகழ்த்தியதை பற்றி சிந்தித்திருக்கிறோம். 3 வயது நிரம்பியிருந்த போது சீர்காழி திருத்தலத்திலே குளக்கரையில் இறைவனும் இறைவியும் அவருக்கு நந்தி வாகனத்திலே காட்சி கொடுத்து இறைவன் சொல்லக் கேட்டு அம்பிகை ஞானப்பாலை பொற்கிண்ணத்திலே பிடித்து கொடுத்தாள் என்று அறிகிறோம். அப்படி வழங்கப்பட்ட ஞானப்பாலிலே எல்லா விதமான கலைகளும் வேதாகமத்தினுடைய தெளிவும் சிவபெருமான் குறித்த எல்லா சிறப்புகளும் அறியப்பட்டவராய் அவர் கலைகளின் வெளிப்பாடாக அற்புத தமிழிலே பதிகங்கள் பாடி துதித்தார். மேலும் அவர் பாடும்போது இசைக்க ஏதுவாய் அமைய பொன்னாலான தாளத்தையும் இறைவன் வழங்கினார் என்று பார்க்கிறோம். சிறு குழந்தை தன்னை தரிசிக்க வெயிலும் மழையும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த காலச்சூழலில் வீதிகளிலே நடந்து வருவதை பார்த்து பொறுக்காத இறைவன் அவருக்கு முத்துச் சிவிகையும் குடைகளும் வழங்கி அருளினார். இப்படி ஞானசம்பந்தர் சென்ற தலந்தோறும் அவருக்கு பல்வேறு உபசாரங்களையும் அடியார்களைக் கொண்டு நிகழ்வித்த எம்பெருமான் அவரும் அப்பருமாக சேர்ந்து யாத்திரை செய்த போதும் சென்ற தலந்தோறும் அவருக்கு சிறப்பான உபசாரங்களும் வரவேற்புகளும் கிடைக்கும்படியாக அடியவர்களைக் கொண்டு நிகழ்வித்த எம்பெருமான் அவர் அப்பரடிகளோடு சேர்ந்து யாத்திரை செய்த போது திருவீழிமிழலை திருத்தலத்திலே நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். ஞானசம்பந்தரும் அப்பரடிகளும் சமகாலத்தவர்கள். ஞானசம்பந்த பிள்ளையாருக்கு இறைவன் ஞானப்பாலின் மூலமாக சிவஞானம் தலையெடுக்கச் செய்து அதன் மூலம் அவருடைய பெருமையை உலகோர்கள் எல்லோரும் அறிந்து கொண்டு நாள்தோறும் வந்து சம்பந்த பிள்ளையாரை தரிசனம் செய்து சென்றார்கள். அப்பரடிகள் தில்லை திருத்தலத்திற்கு எழுந்தருளி நடராஜ பெருமானை வழிபாடு செய்து கொண்டு இருந்த காலத்தில்தான் சம்பந்தருடைய சிறப்புகளையெல்லாம் அறிந்து கொண்டு சிவபெருமானாலே தடுத்தாட்கொள்ளப்பட்ட இந்த குழந்தையை நாம் போய் தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆசையிலே தில்லையிலிருந்து அனுமதி பெற்றுக்கொண்டு கொள்ளிடத்தை கடந்து சீர்காழி திருத்தலத்தை அடைந்தார். கல்லில் கட்டி கடலில் போட்ட போதும் மிதந்தருளிய அற்புதம் கொண்டவரான அப்பர் பெருமானின் சிறப்புகளை அறிந்திருந்த ஞானசம்பந்தர் அப்பர் தம்மை நோக்கி வருவதை அறிந்து கொண்டு ஊர் எல்லைக்கே சென்று அப்பரை வரவேற்க காத்திருந்தார். இருவரும் சைவ சிம்மங்களும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டும் வணங்கியும் ஆறத் தழுவியும் மகிழ்ந்தார்கள். இப்படி தொடங்கிய இருவருடைய நட்பு பல திருத்தல யாத்திரைகளாகவும் விரிவடைந்தது.
ஞானசம்பந்தரும் அப்பரும் அவ்வப்போது யாத்திரைகளை ஒன்றாகச் சேர்ந்து செய்த அனுபவங்களை சேக்கிழார் பெருமான் பாடுகிறார். அப்படி அவர்கள் இருவரும் திருப்புகலூர் திருத்தலத்திலே சந்தித்து கொண்டு அங்கிருந்து இருவரும் சைவ சிம்மங்களின் அடியார் கூட்டங்களும் ஒன்றிணைய சைவ கடல் போலே பெரிய அளவிலான திருக்கூட்டத்தோடு பல தலங்களுக்கும் யாத்திரையாகச் செல்ல திட்டமிட்டார்கள். அதன்படி திருப்புகலூரிலிருந்து தொடங்கிய அந்த யாத்திரை அவர்களை திருவீழிமிழலை திருத்தலத்திற்கு அழைத்துச் சென்றது. வீழிமிழலை திருத்தலம் மிகவும் தொன்மையான சைவ சமய திருத்தலங்களுக்குள்ளே பெரிய சிறப்புகளோடு கூடிய திருத்தலம். அந்த தலத்திலே விண்ணிழி விமானம் என்றழைக்கப்படும் ஆகாசத்திலிருந்து பெறப்பட்டதாய் அறியப்படும் அற்புதமான வேலைப்பாடுகளோடு கூடிய விமானத்தின் அடியே இறைவன் வீழிநாதனாக எம்பெருமான் வீற்றிருக்கிறார். வீழிமிழலை என்றழைக்கப்படும் இந்த திருத்தலத்தில்தான் திருமால் நாள்தோறும் 1000 தாமரை மலர்களாலே சிவபெருமானை பூஜை செய்து வந்தார். அப்படி பூசித்து வரும் காலத்தில் ஒரு நாள் இறைவன் அவருக்கு அருள வேண்டி திருவுள்ளம் கொண்டு 1000 தாமரை மலர்களிலே ஒரு மலர் குறைந்து போகும்படியாய் செய்தார். 999 திருநாமங்களையும் தாமரை மலர்களிட்டு அர்ச்சித்த திருமாலுக்கு 1000வது திருநாமத்தை சொல்லி அழைக்கும் போது அர்ச்சிப்பதற்கு தாமரை மலர் இல்லாத நிலையை அறிந்தார். தாமே தாமரை கண்ணன் என்ற பெயருடையவர் ஆனபடியால் தம் கண்கள் தாமரை போலே இருக்கும் என்பதை அறிந்த திருமால் தன்னுடைய கண்ணை பிடுங்கி சிவபெருமானுடைய திருவடிகளிலே அர்ச்சனையாக இட்டாராம். அதனால் இறைவன் வீழிநாதனாக அறியப்பட்டு அந்த திருமாலுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து அவர் முகத்திலே மீண்டும் கண் தோன்றும்படியாக அருளிச் செய்தார். இப்படி திருமாலுக்கு அருள் செய்த அந்த எம்பெருமான் வீற்றிருக்கும் திருத்தலம்தான் திருவீழிமிழலை. வரலாற்று காலம் தொடங்கி பல ஆயிரம் அந்தணர்கள் குடியேறிய அந்த திருத்தலத்திற்கு ஞானசம்பந்த பெருமானும் அப்பரடிகளும் ஒரு சேர எழுந்தருளினார்கள். பெரிய திருக்கூட்டங்களாக வந்த இருவரும் வெவ்வேறு வீதிகளிலே மடங்கள் அமைத்துக் கொண்டு தத்தம் அடியார் பெருமக்களோடே தங்கியிருந்தார்கள். அப்போது காவேரி வளம் கொழிக்கும் சோழ வளநாட்டிலே மழை பொய்த்து போனபடியால் சில காலம் பஞ்சம் ஏற்பட்டிருந்தது. அதுவும் எம்பெருமானுடைய இன்னருள் திறத்தால்தான் என்பதை இந்த அற்புதத்தின் மூலமாக அறிந்து கொள்ளுகிறோம். இருபெரும் சிவனடியார்களும் பெரிய திருக்கூட்டத்தோடே எழுந்தருளியிருந்தபடியாலே அவர்களுக்கு நாள்தோறும் இடுவதற்கு அன்னம் அதிக அளவிலே தேவைப்பட்டது. அதற்கு நெல் வாங்கி வருவதற்கு அங்கே நெல் கிடைக்காத ஒரு சூழல். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்களுக்கு விலை கொடுத்து நெல் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதற்கு தகுதியாக இறைவனிடமிருந்துதான் நாம் திருவருளை யாசித்து பெற வேண்டும் என்று அறிந்து கொண்ட இருவரும் அடியார்களும் சுவாமி எழுந்தருளியிருக்கக்கூடிய விண்ணிழி விமானத்தின் கிழக்கு புறத்திலும் மேற்கு புறத்திலுமாக நின்று சிவபெருமானை துதித்து பதிகங்கள் பாடினார்கள். அதன்படியே ஒவ்வொரு நாளும் அவர்கள் பாடிய பதிகத்தை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்த பெருமான் அவர்களுக்கு ஆலயத்தின் படியிலே ஒரு பொற்காசு கிடைக்கும்படியாக அருளிச் செய்தார்.
படிக்காசு என்று இதற்கு பெயரிடப்படுகிறது. இறைவனுடைய சன்னிதானத்தில் நின்று, அப்பா உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு கதியில்லை, உன்னையே நாடியிருக்கிறோம் என்று மனமுருக வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு படியளக்க வேண்டிய கடமை இறைவனுக்காகிவிடுகிறதே. அதனால் அப்படி வந்து துதித்து நின்ற அடியார்கள் பசி தீர வேண்டி பெருமான் படிக்காசு வழங்கினார். ஒவ்வொரு நாளும் ஆலயத்தின் இருபுறத்திலும் அடியாருக்கொன்றாக ஒரு தங்கக்காசு பெறப்பெற்றது. இதை எடுத்துக்கொண்டு ஞானசம்பந்தரும் அப்பரடிகளும் அவரவர் மடத்திலிருந்த அடியார்களிடம் கொடுக்க, அடியார்கள் அதை கொண்டு போய் கடைத்தெருவிலே அதை விற்று பொருளாக்கி அதற்கு தகுதியாய் நெல் பெற்று வந்து அவரவர் அடியார்கள் இருக்கும் திருமடத்திலே அன்னம் பாலிப்பு நடத்தினார்கள் என்று பார்க்கிறோம். இப்படி தொடர்ந்து நடந்து வந்த நிலையிலே ஞானசம்பந்தருக்கு வழங்கப்பட்ட காசிலே செப்பின் தன்மை அதிகமாக இருந்ததை கடையிலே இருந்தவர்கள் கூறக் கேள்விப்பட்டார். சிவபெருமானுடைய அருளாலே எல்லாம் நடக்கிறது என்பதை அறிந்து கொண்டாலும் அது ஞானசம்பந்தருக்கு வழங்கப்பட்ட காசில் மட்டும் செப்புத்தன்மை அதிகமாயிருப்பானேன் என்றொரு கேள்வி இங்கே கிடைக்கிறது. நாமாக இருந்தால் நானும் பாடினேன், அவரும் பாடினார், அவருக்கு மட்டும் பொற்காசு, நமக்கு கொடுத்ததிலே செம்பு கூட இருக்கிறதே என்று குறையாக கூடியிருப்போம். ஆனால் பக்குவமடைந்த அடியார்களின் நிலை என்ன தெரியுமா? நடந்தது எல்லாம் இறைவன் திருவருளால் நடந்தது என்பதை அறிந்து கொண்டு சுவாமி சந்நிதிக்கு சென்ற அவர், அப்பா நமக்கு வழங்கிய பொற்காசிலே இருக்கக்கூடிய குறைகளை தீர்த்து அதிலே பொன்னின் தன்மை அதிகமாயிருக்கும்படியாய் காசு வழங்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார். அடியார்களுடைய நிலை இதுதான். மற்றொருவரோடு நம்மை நாம் ஒப்பிட்டுக் கொள்வது கிடையாது. நமக்கு கிடைத்ததுவோ அதை கொண்டு இறைவனிடத்தே இன்னும் வேண்டுமானாலும் கேட்டு பெறலாம். அதனால் ஞானசம்பந்தர் சுவாமி சன்னதிக்கு சென்று வாசி தீரவே காசு நல்குவீர் என்று தொடங்கும் அற்புதமான திரு இருக்குக்குறள் பதிகம் ஒன்றை பாடினார். இரண்டிரண்டு அடிகளாலே ஆன மிகவும் எளிமையாக பாடக்கூடியதான அந்த பதிகம் 11 பாடல்கள் கொண்டது. அந்த பதிகத்திலே இறைவனிடத்தே வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் என்று குறையொன்றுமில்லாத திருவீழிமிழலை திருத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருமானே குறையற்றதான பொற்காசை நமக்கு தந்தருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார். அதன்படி இறைவனும் அவருடைய வேண்டுதலை அங்கீகரித்து நாளொன்றிற்கு ஒரு பொற்காசு நிறைந்த தன்மையோடு கூடியதாய் கிடைக்கும்படியாய் ஆசீர்வதித்தார். அந்த பொற்காசை கொண்டு போய் கடைவீதியிலே கொடுத்து அதற்கு தகுதியான நெல்லை பெற்று வந்து அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பு செய்து இருவரும் அடியார்களும் தம்முடைய அடியார் பெருமக்களுக்கு பசியாற்றி அருளினார்கள் என்று சேக்கிழார் பெருமான் பதிகத்திலே பதிவு செய்கிறார். இந்த இடத்தில் இப்படி ஒரு அற்புதத்தை சிவபெருமான் நிகழ்த்தினார் என்று கொண்டாலும் ஞானசம்பந்தருக்கு குறைவான பொன்னுடைய ஒரு காசை தருவது எதனாலே என்றொரு கேள்வி நம்முள்ளே எழலாம். நினைத்து பாருங்கள், இப்போதும் கூட அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய பதிகங்களுக்குள்ளே ஏழ்மை நிலை மாறி நமக்கு நல்ல செல்வ வளம் சேர வேண்டும் என்று வேண்டியிருக்கும் அடியார்கள் மிகவும் எளிமையாக பாடக்கூடிய வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற இந்த பதிகத்தை பாடி பலனடைந்து வருகிறோம். ஒருவேளை இறைவன் அவருக்கு எந்த குறையும் இல்லாத பொற்காசை கொடுத்திருந்தால் இப்படி ஒரு அற்புத பதிகம் இன்று நமக்கு கிடைக்காமல் போயிருக்கும் அல்லவா? அதனால்தான் 1400 ஆண்டுகளுக்கும் முன்பாகவே அடுத்தடுத்து வரும் காலங்களிலே தத்தம் ஏழ்மை நிலை மாறி தேவையான பொருள் சேர்க்க அடியார்கள் அறமான வழியிலே செலவு செய்வதற்கு பொருளை வேண்டி பெருமானிடத்தே வேண்டுவதற்கு ஒரு பதிகத்தையே கிடைக்கும்படியாக செய்தது இந்த அற்புதம். அதனால்தான் இறைவனுடைய செயல்பாட்டிற்கு பின்னிருக்கும் காரணத்தை ஒரு காலத்திலும் நம்மால் அறிந்து கொள்ள முடியாது என்று ஆன்றோர்கள் கூறுகிறார்கள். அதன்படி இன்றளவும் கூட ஏழ்மை நிலை மாறி நம்மிடத்தே பணப்புழக்கம் அதிகரிப்பதற்கு அதிசயங்கள் செய்யக்கூடிய பதிகங்களின் வரிசையிலே முதலில் வைத்து கொண்டாடப்படுவதாயிருக்கும் பதிகம் வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் என்று தொடங்கும் ஞானசம்பந்த பெருமானின் இந்த பதிகம்தான். அதை இன்றும் கூட நாள்தோறும் சிவபெருமானை நினைத்து வீட்டிலிருந்தபடியோ அல்லது ஆலயத்திலோ விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய அடியார்கள் மனமுருகி பாடி துதித்தால் போதுமான செல்வ வளத்தை இறைவன் அருளிச் செய்கிறார் என்பதற்கு பல ஆயிரம் உதாரணங்களை நாம் பார்க்க முடிகிறது. இன்று வரையிலும் திருவீழிமிழலை திருத்தலத்திலே ஞானசம்பந்தரும் அப்பரடிகளும் 7ஆம் நூற்றாண்டிலே இறைவனை வழிபட்டு படிக்காசு பெற்று நிகழ்த்திய அந்த அற்புதத்தை ஐதிஹ்ய விழாவாக நடத்தி வருகிறார்கள். இரண்டு புறங்களிலும் ஞானசம்பந்தரும் அப்பரடிகளும் எழுந்தருள அவரவர்கள் இறைவனை துதித்து பாடிய பதிகங்கள் விண்ணப்பம் செய்யப்பட்டு இருவருக்குமாய் ஆளுக்கொரு பொற்காசு கிடைக்கப் பெறுவதும் அதை கொண்டு அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பு செய்த சிறப்பும் நிகழ்த்தி காண்பிக்கப்படுகிறது. திருவீழிமிழலை தலத்திலே அடியார்களுக்கு அன்னமிடுவதற்காய் விழைந்த சைவ சிம்மங்களான ஞானசம்பந்தருக்கும் அப்பரடிகளுக்கும் இறைவன் படிக்காசு அருளியும் அந்த படிக்காசிலே சம்பந்தர் பெற்ற காசில் இருந்த செப்புத்தன்மை நீக்கி பொன் அதிகமாயிருக்கும்படியாய் செய்த சிறப்பையும் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்த்தோம். வறுமை நிலை நீங்கி நல்ல செயல் செய்வதற்கு அறத்தோடு கூடியதாய் பொருள் சேர்ப்பதற்கும் அப்படி சேர்த்த பொருளை அறச்செயல்களுக்கு செலவிடவும் உதவ நமக்கு செல்வ வளத்தை சேர்க்கக்கூடிய பதிகமான வாசி தீரவே காசு நல்குவீர் பதிகத்தை நாமும் நாள்தோறும் ஓதி இறைவனுடைய அருளுக்கு பாத்திரர்களாகலாம். ஞானசம்பந்தரின் வாழ்விலே நடந்த பல்வேறு அற்புதங்களுள் திருவீழிமிழலையில் நிகழ்த்திய படிக்காசு பெற்ற அற்புதத்தை குறித்த வரலாற்று தரவுகளை இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.